அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. தாயின் கண்ணீர் துளிகள். ஒரு நாள் ஒரு தாய் அழுதுகிட்டு இருந்தா. அந்த குட்டி பையன் வந்து, ஏம்மா அழுகிற அப்படின்னு கேட்டான். அப்பாட்ட போய் கேட்கான், என் அம்மா எதுக்கு அழுதுகிட்டு இருக்காங்க? அவளுக்கு வேலை இல்லை, அவள் எப்பயும் இப்படித்தான் அழுதுகிட்டு தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு அது அந்த சின்ன பையனுக்கு மனசில் இருந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அவனும் பெரியவனானா வாலிப பருவம் வந்துச்சு. அப்போது கடவுள்கிட்ட கேட்கான், எதுக்கு எங்கள் அம்மா இப்படி அழுகுறாங்க அப்படின்னு பிறகு கேட்கான். அப்போது கடவுள் பார்த்தாரு, அவன்கிட்ட நிதானமாக பதில் சொல்கிறாரு. நீ எத்தனையோ உயிரினங்களை நான் படைச்சிருக்கேன், குறுகிய காலத்திலேயே குறுகிய எஃபெக்ட் எடுத்து ஒவ்வொன்றையும் படைத்தேன். ஆனால் கடைசியாக இந்த பெண் இனத்தை படைக்கும் பொழுது அதிக காலம் எடுத்து ரொம்ப காலம் பயன்படுத்தினேன். தனித்தன்மையோடு இருக்கணும், இதுக்குன்னு ஸ்பெஷல் ஸ்பெஷல் தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு சில பல கொள்கைகளெல்லாம் புகுத்தி புகுத்தி இந்த பெண் இனத்தை நான் உருவாக்குனேன். உலகத்தில் உள்ள சுமை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய தோள் வலிமையை இவளுக்கு கொடுத்துருக்கேன். அதே சமயம் இவக்கிட்ட வந்து ஒரு சிலர் அழுதா ஃபீல் பண்ணால் அதுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு பக்குவத்தையும் இந்த தூய்மையான இதையும் நான் அவளுக்கு கொடுத்துருக்கேன்.
ஒரு சிசுவை கற்பம் தாங்கும் பொழுது அதனுடைய சும வலி எல்லாத்தையும் பொறுத்து அந்த சிசுவை நல்லபடியாக வெளியே கொண்டு வந்து அந்த வலியை தாங்கிக்கிடுற அந்த வைராக்கியத்தையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கேன். அடுத்து சின்ன பிள்ளைகனாலும் சரி, அதுகளை எப்படி கொண்டு வரணும், இளம் பருவம், வாலிப பருவம், வயதான பருவம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து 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 யாருக்கு எப்படி செய்யணும், யார் ஒவ்வொருவருடைய மனசும் எப்படி, இவங்க மனசு இப்படி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு வல்லமையை அவளுக்கு நான் கொடுத்துருக்கேன். நோயாளிகளையோ பெரியவங்களையோ தன்னையே அடிக்க வந்தால் கூட அதையும் சகிப்போட இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்தேன். அவ அழுதா கூட கண்ணில் கண்ணீர் வெளியே வரக்கூடாத அளவுக்கு அவ அந்த இதை படைச்சேன் நான். சொல்கிறாரு, பார்த்து பார்த்து படைச்சேன் இந்த பெண் இனத்தை அப்படி சொல்கிறார். அப்போ ரொம்ப அது சிரமப்பட்டு கடைசி அவ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கண்ணீரையும் நான் கொடுத்தேன். அப்போ எப்படி எல்லாத்தையும் தாங்கி அந்த கூப்பிட்ட உடனே அந்த கண்ணீர் வரக்கூடிய பக்குவத்தை கொடுத்தேன் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். பெருமைப்பட்டுக்கிட வேண்டியதானே. நன்றி நேயர்களே.